அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் RK Reji. இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போறோம்னால் ஒரு அவசரமானதும் அவசியமானதும் ஒரு செய்தியைத்தான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல இருக்கின்றோம். அன்பு உள்ளங்களே, பனிவாகை யூடியூப் சேனலுக்கு உங்கள் ஆதரவை எதிர்பார்த்து நிற்கின்றோம். தொடர்ந்தும் நீங்கள் எனக்கு தர்ற இந்த ஆதரவுக்கு நன்றி கூறி நிற்கின்றோம். தயவு செய்து வனிவாகை யூடியூப் சேனலை புதிதாக பார்ப்பவராக கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கூடவே அமர்த்தி விடுங்கள். அப்பத்தான் நாங்கள் ஒவ்வொரு நாளும் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, வாங்கோ இன்றைய வீடியோக்குள் போகலாம். 24ஆம் தேதி நவம்பர் 2024க்கான வானிலை முன்னறிவிப்பு. 24 நவம்பர் அன்று காலை 5:30 மணிக்கு வெளியிடப்பட்டது இந்த வானிலை அறிவிப்பு. தென்கிழக்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நவம்பர் 25ஆம் திகதி தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புள்ளது. இந்த அமைப்பு மேலும் தீவிரமடைந்து இலங்கையின் கடற்கரையை நோக்கி நகரலாம். மேற்கூறிய அமைப்பின் தாக்கம் காரணமாக தீவின் பெரும்பாலான பகுதிகளில் மேகமூட்டமான வானம் எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழையும் பெய்யக்கூடும். மழை அல்லது இரவு வேளையில் தீவின் ஏனைய பகுதிகளில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யவும் வாய்ப்பு இருக்கிறதாக அறிய தருகிறார்கள். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். வடமத்திய மாகாணத்திலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கு அதிகமான பலத்த மழைகளும் பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு 30 தொடக்க 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்றும் மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள முன் எச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். அடுத்த 24 மணி நேரத்தில் தீவை சுற்றியுள்ள கடல் பகுதிகளுக்கான வானிலை முன்னிலை அறிவிப்பு. 2024ஆம் ஆண்டு நவம்பர் 24ஆம் திகதி காலை 5:30 மணிக்கு வழங்கப்பட்டது. தென்கிழக்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நவம்பர் 25ஆம் திகதி தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்பும் உள்ளது. இந்த அமைப்பு மேலும் தீவிரமடைந்து இலங்கையின் வடக்கு கடற்கரையை நோக்கி நகரலாம்.
மன்னாரில் இருந்து காங்கேசத்துறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் பொத்துவில் ஊடாக அம்பாந்தோட்டை வரையான கரையோர பகுதிகளில் இன்று நவம்பர் 24 முதல் மறு அறிவித்தல் வரும் வரை கடற்படை மற்றும் மீனவ சமூகங்கள் செல்ல வேண்டாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. மழையின் நிலை நாட்டை சூழ உள்ள கடற்பரப்புகளில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழையும் பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. காற்று நாட்டைச் சூழ உள்ள கடற்பரப்புகளில் காற்று வடக்கு கிழக்கு திசையில் வீசும். நாட்டைச் சூழ உள்ள கடற்பரப்புகளில் காற்றில் வேகமானது மணத்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரை காணப்படும். மன்னாரிலிருந்து காங்கேசன்துறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் பொத்துவில் ஊடாக அம்பாந்தோட்டை வரையான கடற்பரப்புகள் அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு 60 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும். கடல் நிலை மன்னாரிலிருந்து காங்கேசன்துறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் பொத்துவில் ஊடாக அம்பாந்தோட்டை வரையான கடற்பரப்புகள் அவ்வப்போது கொந்தளிப்பாக அலை உயர்வாகவும் காணப்படும். நாட்டைச் சூழ உள்ள ஏனைய கடற்பரப்புகள் மிதமானதாக இருக்கும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசுவதுடன் கடல் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும். தொடர்ச்சியாக இந்த காணொலியில் கடல் நீரியல் துறையினரும் அனர்த்த முகாமைத்துவ துறையினரும் அறிய தந்திருக்கிறார்கள். தயவு செய்து இன்று, நாளை, நாளை மறுநாளும் கடற்தொழிலுக்கு யாரும் செல்ல வேண்டாம் என்றும், கடற்கரையோரங்களில் வதிவிடங்களில் இருப்பவர்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கச் சொல்லியும், அடுத்ததாக இடி மின்னல்களின் போது மரங்களின் கீழ் நிற்க வேண்டாம் என்பதையும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும்படியாக கூறியிருக்கிறார்கள். தயவு செய்து கரையோரத்தில் இருக்கிற மக்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும்படியாகவும் கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் ஆர்கே ரஜி. நன்றி.